எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போகணுங்கிறதெல்லாம் இருக்குது. சிவனை நேசிக்கக்கூடிய விதம், சிவ சித்தாந்தத்தை நம்ம எடுத்து பயணம் பண்ணக்கூடிய விதம், நமக்கு வழிகாட்டுதலாக இருக்கக்கூடிய வார்த்தைக்கு மறுவார்த்தை பேசாமல் பயணம் பண்ணணும். எதிர்ப்பே தெரிவிக்கக்கூடாது. இன்னைக்கு போய் நீ வந்து இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே நீ வந்து எனக்கு பால் டயரை வாங்கி நீ குடிச்சிட்டு என் முன்னாடி வந்து நிற்கணும்னா வந்து நிற்கணும். ஐய பால் டயரை குடிச்சு நான் செத்து போயிடுவேனே அப்படின்னு சொல்லக்கூடாது, சிரிக்கக்கூடாது.
விஷமே சொல் சொன்னது குரு.
இயற்கை சத்தியத்தில் பயணிக்கும் போது சிரிக்கக்கூடாது.
ம்.
சிவனும் தான் விஷத்தை விழுங்கினாரு, செத்துட்டாரா?
வழக்கம்.
ஆதிசக்தி வந்து அதை அதை கட்டுப்படுத்தினால.
ம்.
உங்கள் புராணத்தில் அப்படி தானே இருக்கு.
ஆமாம் சார்.
அப்போ என்னப்பா
சிவன் வந்து சாமி, நம்ம மனுஷர்ல.
யா நீ ஒன்று யார் மனுஷன் சொன்னா?
சொன்னது குரு.
நீயும் சாமிதாம்மா. இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால் இப்போ சொன்ன இல்லையா ஆதிசக்தின்னு, ஆதிசக்தி நீ தான், வெளியிலலாம் எங்கேயும் இல்லை.
நமக்குள்ளே எல்லாரும் எல்லாமே நமக்கு
உன் வீட்டுக்காரன் தான் சிவன், அதை மறந்துடாத. நீ நினச்சிக்கிட்டு இருக்க எங்கெங்கேயோ இருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் கிடையாது.
நமக்குள்ள இருக்கு.
இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணுங்களும் ஆதிசக்தி தான். அதுக்கு உங்களுக்கு புரிய முடிய இன்னொரு விளக்கம் கூட சொல்கிறேன் நான். சிவன் பாதி, சக்தி பாதி இல்லையா?
இப்போ
அப்போ அதில் பாதி இதில் பாதி எங்கே போச்சு
எல்லாம் ம்.
சொல்லுங்க?
அது எல்லாருக்குள்ள ஆமா.
ஏதோ மனிதர்களா ஆகுது.
அதில் பாதி இதில் பாதி அந்த புடுங்கிக தான் நம்ம இப்போ இங்கே எல்லாம் உலாவிக்கிட்டு இருக்கிறோம் இந்த தேசத்தில்.
ம்.
அப்போ ஆதிசக்தி தானே பெண்கள்,
ம்.
ஆண்கள் யார்? சிவன் தானே. நம்ம பார்வைகள் மாறிடுது,
ம்.
நம்ம பயணம் பாதை மாறி போயிடுது, நம்மளுடைய எண்ணங்கள் திசையே எதுன்னு தெரியாத அளவுக்கு பயணம் பண்ணிடுது. நம்ம குணபாவங்கள் கீழ்த்தரமான எண்ணத்துக்குள்ளே போயிடுறோம். எதிரில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் அவர்களை வந்து நம்ம சிறுமையாக சிறுமைப்படுத்தி தான் பார்க்குறோமே தவிர அவர்களை எப்போவாவது நம்ம யாராவது மேன்மைப்படுத்தி பேசுகிறோமா?
இல்லை இல்லை சார்.
நம்ம எதிரில் வரக்கூடிய யாராவது நம்ம மேன்மைப்படுத்தி பேசுகிறோமா?
இல்ல.
அவங்கள பெண்ணாக இருந்தால் பெண்ணை பெண்ணை சிறுமைப்படுத்தி பேசுறது பெண்ணாக தான் இருக்கும்.
ஆணை சிறுமைப்படுத்தி பேசுறது ஆணாக தான் இருக்கும்.
ஆனதா
பெண்ணுக்கு எதிரி யாருன்னா பெண்ணு தான், ஆணுக்கு எதிரி யாருன்னா ஆணு தான்.
ஆமா.
வேற எங்கேயோ இருந்தெல்லாம் எதிரிகள் உருவாகிறது கிடையாது. அப்போ இதுக்கு என்ன காரணம்? அதுக்கு தான் ஏற்கனவே உங்களுக்கு எல்லாம் சொன்னேன். ஆனால் அதெல்லாம் யாரும் பின்பற்றலை, அதை பற்றி யாரும் யோசிக்கலை. நீ யாருன்னு தெரிஞ்சுக்கிறணும்னா மூணு விஷயத்தை நீ கையில் எடுன்னு சொன்னேன். கேட்டதோடு சரி எல்லாரும் அதுக்கான ஒரு முயற்சிங்கிறதே இல்லை, மறந்துட்டாங்க. இங்கே அன்னைக்கே மறந்துட்டாங்க எல்லாரும். அப்போ அதுலேயே தெரிஞ்சிருந்தா நம்மளுடைய முயற்சிகள் எப்படி இருக்கிறோம், நம்ம எந்த இடத்துல ந நம்பிக்கையோடு இருக்கிறோம் அப்படின்னு. நீ அந்த மூணு விஷயத்தை கையில் எடுத்தா, நான் ஏற்கனவே சொன்னேன், உன் சொத்து, உன் சுகம், உன் சொந்த ஊர் எங்கே இருக்குன்னு உனக்கு தெரிஞ்சிடும். நீயே தெரிஞ்சுக்கிருவ. இப்போ இருக்கிறதெல்லாம் உன் சொந்த ஊரும் கிடையாது, உன் சொத்தும் கிடையாது. இவங்க சொன்ன மாதிரி எல்லாமே புறம்போக்காக இருக்கிறோம். இப்போ உன் சொத்தும் புறம்போக்கு தான், நீயும் புறம்போக்கு தான். இப்போ இதுதான் உண்மை. உன் சொந்த ஊர் வேற இடத்துல இருக்கு, உன் சொத்து வேற இடத்துல இருக்கு. அப்போ அது நீயே தெரிஞ்சுக்கிறலாம் அப்படின்னு ஒரு ஆழமான விஷயத்தை கை கையில் கொடுத்தா யாராவது முயற்சி பண்ணியிருக்கீங்க? பள்ளிமா கூட படுக்க போயிருச்சா என்ன?